நடத்தப்படும் இந்த போராட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? போராட்டத்தில் எத்தனை பேர் பங்கேற்றனர்? விரிவான விவரம்.
அதாவது புதுச்சேரியில் அந்த மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் என்பது நடைபெற்றது. அதாவது புதுச்சேரியில் மின் கட்டணம் என்பது ஆண்டுதோறும் உயர்த்தப்படும். அதனை கோவாவில் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசங்களுக்கான அந்த மின்சார இணை ஒழுங்குமுறை ஆணையம் என்பது அதுக்கான அறிவுறுத்தலை வழங்கும். அந்த வகையில் இந்த 2025-25 ஆறாம் ஆண்டிற்கான அந்த மின்சார கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டு அதற்கான பரிந்துரையை புதுச்சேரி மின்துறைக்கு ஒழுங்குமுறை ஆணையம் வழங்கியிருக்கிறது. அதுபடி வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் மின்சாரம் என்பது யூனிட்டுக்கு 20 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. மேலும் புதிதாக 400 யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்துவதற்கென தனியாக ஒரு ஸ்லாப் உருவாக்கப்பட்டு அதிலும் கட்டணம் என்பது விநியோகிக்கப்படுவதற்கான அந்த அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் புதுச்சேரியில் இந்தியா கூட்டணிகள் சார்பில் தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இந்த மின்துறை அறிவிப்பை புதுச்சேரி அரசு ஏற்கக்கூடாது என்றும் வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மிஷின் வீதியில் இருந்து ஊர்வலமாக தலைமைச் செயலகம் நோக்கி சென்ற போராட்டக்காரர்களை கொசக்கடை வீதியில் போலீசார் தடுத்து நிறுத்தியதை அடுத்து போலீசார் மற்றும் அந்த பகுதியில் தர்ணா போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். இந்தியா கூட்டணிக்கு தொடர்ந்து போலீசார் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து புதுச்சேரி மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தற்போது கலைந்து சென்றிருக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.
நான் வாங்கண்ணா, முன்னாடி.
துப்பு கட்ட புதுவை அரசு.
நான் வாங்க.
மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு.